இனிய நண்பர்களே, கரூரில் இறந்த நாற்பத்தி ஒரு தமிழ் உறவுகளுக்கும், புதுக்கோட்டையில் இறந்த சமூக ஆர்வலர் ஜெகபர் அவர்களுக்கும், வேலூரில் படுகொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் விட்டல்குமார் அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் படுகொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் சாமலாபுரம் பழனிசாமி அவர்களுக்கும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் ஆர்டிஐ தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீதி நிலைநாட்ட போராடி உயிர் நீத்த தோழர்களுக்கு இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ராமன். இன்று தகவல் உரிமை சட்டத்தின் பிறந்த நாள். தகவல் உரிமை சட்டத்தின் பிறந்த நாளில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தியதற்காக, ஊழலை ஒழிக்க முயற்சி செய்ததற்காக, நீதிமன்றத்தை நாடியதற்காக, ஊழல் ஒழிப்புக்காக போராடியதற்காக தமிழக அரசாங்கம் ஒரு சமூக ஆர்வலரை தகவல் உரிமை சட்டம் என்றைக்கு பிறந்ததோ அதே நாளில் பயன்படுத்திய ஒரு நபரை கைது செய்தது. தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி ஊழலை ஒழிப்பதற்காக போராடிய, வாதாடிய, தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்திய குற்றத்திற்காக குண்டர் தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்குகின்றார். இந்த மாநாட்டிற்கு தகவல் உரிமை சட்டம் என்றைய தினம் பிறந்ததோ அதே நாளில் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்திற்காக குண்டர் தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருந்த நம்முடைய ஆர்டிஐ போராளி தர்மேந்திரன் அவர்களை இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்க அன்போடு அழைக்கின்றேன். அதை நான் வழிமொழிகிறேன்.
இந்த சிறப்புமிக்க இந்த சிறப்புமிக்க ஆர்டிஐ பிறந்தநாள் மாநாடு, சமூக ஆர்வலர் சான்றிதழ் வழங்கும் விழா, சமூக போராளி சிறந்த போராளி விருது என முப்பெரும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கும் பத்து ரூபாய் இயக்கத்தின் மாநில செயலாளர், பொதுச் செயலாளர், நம்முடைய இயக்கத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் நல்வினை விஸ்வராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மாநில செயலாளர் பாஸ்கரன் அவர்களுக்கும் சீனிவாசன் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் சுபவீரபாண்டியன் அவர்களுக்கும் கள்ளக்குறிச்சி டேவிட் மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இயக்க பொறுப்பாளர்கள், இயக்க உறுப்பினர்கள், மாற்று அமைப்பிலிருந்து வந்திருக்கும் இயக்க உறுப்பினர்கள் அனைவரையும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய இருபதாவது மாநில மாநாடு ஆர்டிஐ பிரச்சனை பிரதான மாநாடு மூன்று முறை இந்த மாவட்டத்திற்கே வழங்கி நடத்த வழங்கிய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு, மேலும் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடு தமிழகத்திலே முதல் முறையாக வேலூர் மாவட்டத்திலே நடத்திய அனுமதி கொடுத்த பத்து ரூபாய் இயக்கத்தின் மாநில செயலாளர் அவர்களுக்கும், எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கும் ராணிப்பேட்டை மாவட்ட பத்து ரூபாய் இயக்க தோழர்களுக்கும், வேலூர் மாவட்ட தோழர்களுக்கும், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தோழர்களுக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, சேலம், இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் எல்லா மாவட்டமே நல்ல விளம்பரப்படுத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக அனைத்து தளங்களையும் கொண்டு சென்றவர்களுக்கும் அவர்களையும் வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய மாநில வாழ்நாள் துணை பொதுச் செயலாளர் டெஸ்மா வீரபாண்டியன் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன். ஒரு நிமிடத்தில் வரவேற்பு முடிக்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டை இங்குதான் நடத்த வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை இங்குதான் நடத்த வேண்டும் என்று நமது மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் சகோதரர் தர்மேந்திரா அவர்களுக்கு அன்பு கட்டளையிட்டார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், முப்பெரும் முப்பெரும் விழாவாக நடைபெறக்கூடிய இந்த விழாவில் ராஜகிரி ரவுண்ட்ஸ் என்ற பத்திரிகையானது கடந்த பதினைந்து ஆண்டுகளில் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கும், எவ்வளவு சிரமங்களை கடந்து வந்திருக்கும் என்பதை நினைவு கூற வேண்டும். இன்றைய தினம் பத்து ரூபாய் இயக்கமானது இந்த பத்து ரூபாய் இயக்கத்தின் மூலமாக விழிப்புணர்வுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இன்றைய தினம் ஆர்டிஐ பிறந்த நாள் என்பதை தமிழகத்திற்கும் இந்திய மக்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும், நம்மை போன்று இந்த இயக்கத்தில் இடைவிடாது சேவைகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தகவல் போராளி விருதுகள் என்ற ஒரு மாபெரும் விருதினை வழங்குவதற்காகவும் முப்பெரும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள மாநில செயலாளர்கள், மாநில மாவட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள், நமது இயக்கத்தின் தொண்டிற்காகவே பிறந்து தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வருகை புரிந்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று தெரிவித்து எனது நன்றியை முடித்துக் கொள்கிறேன். உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க நம்ம இது நம்ம வீட்டு விழா. இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரும் வருக வருக என்றும், இதுபோன்று அனைத்து விழாக்களிலும் நாம் பங்கு பெற வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்து செல்ல வேண்டும் என்பதை இந்த நேர தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த மாநாட்டினுடைய கதாநாயகனை மாநாட்டை துவக்கி வைக்க அழைக்கின்றேன். இந்த ஊர்ல ஒரு கதாநாயகன் இருக்கார், ராணிப்பேட்டை மாவட்டத்தில். தமிழ்நாடு அந்த கதாநாயகனை கடந்த மாதம் திரும்பி பார்த்தேன். அடிச்சா திருப்பி அடிப்பேன், அடிச்சா திருப்பி அடிப்பேன், போலீஸ்காரன் அடிச்சா திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு சாதாரண பாமர மனிதன், சாமானிய மனிதன். எட்நூத்தி அறுபது ஏக்கர் எட்நூத்தி அறுபது ஏக்கர் அரசாங்க நிலத்தை வனத்துறை நிலத்தை மீட்பதற்காக போராடி எட்நூத்தி அறுபது ஏக்கர் அரசாங்க நிலத்தை, நம்முடைய நிலத்தை, வனத்துறை நிலத்தை மீட்பதற்காக போராடி முருவன் சாலை நிகழ்ச்சியில் நம்முடைய பொது சொத்தை மீட்பதற்கு மனு கொடுத்து இரண்டு கிராம நிர்வாகங்களால் தாக்கப்பட்டு கண் பார்வை பாதிக்கப்பட்ட இந்த சாமானிய மனிதனை காவல்துறை அதிகாரி ஒருவர் தாக்குகின்றார். ஒரு சாமானிய மனிதன் சிங்கம் போல் புலி போல் எழுத்து போடுகின்றார். அடித்தால் திருப்பி அடிப்பேன், அடித்தால் திருப்பி அடிப்பேன் என்று சொன்ன வேங்கடபதி அவர்களை உங்கள் சார்பாக பலத்த கைத்தட்டோடு வரவேற்று இந்த மாநாட்டை துவக்கி வைக்க ஐயா வேங்கடபதி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நம்ம
தோழர்களே, நமது வேங்கடபதி அவர்களுக்கு இருந்த அந்த தைரியத்தை போல் நாம் அனைவருக்கும் நம்மை யாராவது அடித்தால் திருப்பி அடிப்போம் என்கிற கோஷத்தை.